பனித்துளிகள் பதிமூன்றாவது மூல உபதேசமான மீதமான சபையும் அதன் ஊழியமும் ஜூன் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவர் சரணடைய மாட்டார் வலுசற்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களும் ஆகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு அது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி பிற்பகல் மூன்று மணியளவில் மினசோட்டாவின் வான்பகுதி இரவை போல கருப்பாக இருந்தது ஹின்கிளியை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் பயணிகள் தண்டவாளத்தின் இருபுறமும் மரங்கள் எரிந்து கொண்டிருந்ததை கண்டார்கள் அமெரிக்க வரலாற்றிலேயே மிக்கக்கூடிய ஒரு தீப்புயலை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள் புகையும் தீயும் அதிகமாகியதால் ரயில் நின்றது நகரத்தை விட்டு பின்னோக்கி நகரத் தொடங்கியது தீ நெருங்கி வந்துவிட்டதால ரயிலின் சில பகுதிகளில் பிடிக்க ஆரம்பித்தது இருந்த பயணிகள் பீதி அடைந்தனர் இவற்றின் மத்தியில் சுமை தூக்கும் பணியாளரான ஜான் பிளேர் என்பவர் பெண்கள் தங்கள் தலைமுடியை மறைப்பதற்கு ஈரமான துண்டுகளை கொடுத்தார் ரயில் தீப்பகுதியை விட்டு பாதுகாப்பான இடத்திற்கு செல்லும் வரையிலும் அவர் நடைபாதையில் அங்கும் இங்கும் அமைதியாக நடந்து பயணிகளிடம் சாந்தமாக பேசினார் வெளிப்படுத்தல சாத்தான் திருச்சபையின் மேல் கோபம் கொண்டு மீதமானவர்களுடனே எத்தமண்ணை போயிற்று என்று வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு வாசிக்கிறோம் ஜான் பிளேயரை போலவே உண்மையுள்ள ஒரு கூட்டத்தார் புயல் தீயின் மத்தியில் தங்கள் சேவையில் உண்மையாக இருக்கிறார்கள் அவர்கள் மீதமானவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் ஏனென்றால் திரளானவர்கள் தங்கள் விசுவாசத்தை புறக்கணித்த போதிலும் அவர்கள் மரண பரியந்தமும் உண்மையாயிருந்தார்கள் பரலோகத்தில் இருந்த ஒரு தூதன் அப்போஸ்தலன் யோவானிடம் தேவனை பின்பற்றுகிறவர்கள் இயேசுவை பற்றின சாட்சியையும் தீர்க்க தரிசனத்தின் ஆவியையும் பெற்றிருக்க வேண்டும் என்று சொன்னான் என்று வெளிப்படுத்தல் பத்தொன்போது பத்தில் வாசிக்கிறோம் நீங்கள் மீதமானவர்களில் ஒருவராக இருக்க விரும்பினால் நீங்கள் இயேசுவையும் அவருடைய வார்த்தையையும் பற்றி கொள்ள வேண்டும் அப்போது பூமியின் மிகவும் கொடிய அக்கினி புயலிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள் இன்றைய செயலில் காட்டுங்கள் தன் விசுவாசத்தை நிமித்தம் ஏரி கம்பத்தில் எரிக்கப்பட்ட உண்மையுள்ள சீர்திருத்தவாதியான ஜான் ஹஸ்பர்டையும் வாசிங்க தேவனுடைய உண்மை ஊழியன் எவ்வளவு உறுதியுடன் இருப்பான் என்பதை அவர் வெளிப்படுத்தினார் இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு இரண்டு நாளாகவும் முப்பது ஆறு ஏசரா ஒன்பது பதினாலு பதினஞ்சு ஏசாயா பத்து வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ரெண்டு கொடுக்கப்பட்ட வசனங்கள் ஆழமா இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்